Praise the Lord. நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று மிகுந்த ஏக்கத்தோடும் தாகத்தோடும் தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, காணல் நீர்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த சம்மர் சீசன்ல வெயில் அதிகமான நாட்களில ரோட்ல நம்ம போகும் பொழுது கண்ணு கெட்டின தூரத்துல ரோட்ல ஏதோ தண்ணி நிக்கிற மாதிரி தெரியும் பாருங்க. அங்க தண்ணி இருக்குதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே நம்ம போவோம். பக்கத்துல போனவுடனே அந்த தண்ணி மறைஞ்சு போயிடும். அது காஞ்ச நிலமா தான் இருக்கும். அங்கிருந்து மறுபடியும் கண்ணை ஏறிட்டு பார்த்தா கண்ணு கெட்டின தூரத்துல மறுபடியும் தண்ணி நிக்கிற மாதிரி தெரியும். அங்க தண்ணி இருக்குதுன்னு ஓடுவோம். பக்கத்துல போய் பார்த்தா அது காஞ்சு போனா ரோடா தான் இருக்கும் பாருங்க. இதை தினம் தினம் இந்த நாட்களில நம்மளால பார்க்க முடியும். மானு அப்படித்தான் தண்ணீர் தாகத்தினால நாவு வறண்டு போய் இங்க தண்ணி கிடைக்குமா, அங்க தண்ணி கிடைக்குமா, நாக்கெல்லாம் காஞ்சு போய் எங்கடா கிடைக்கும் அப்படின்னு ஏங்கி தவிச்சு ஓடி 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 தேடுகிற அந்த ஏக்கம் எவ்வளவு அருமையான ஏக்கம் பாருங்க. அந்த தாகம் எப்படிப்பட்ட தாகம் பாருங்க. நம்முடைய ஆத்துமா ஆண்டவரோடு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உலக பொருட்கள் மீது வாஞ்சையும் ஏக்கமும் நமக்கு வேண்டாம் பிரியமானவர்களே. பக்கத்து வீட்டுல வாங்குற பொருட்களை பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரி கட்டுகிற புடவையை பார்த்து தாம் புருஷன்ட்ட தொல்லை பண்ற அப்படிப்பட்ட வாஞ்சை வேண்டாம் பிரியமானவர்களே. தன் கணவனை பக்கத்து வீட்டை பார்த்து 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 அவ அப்படி புடவை கட்டுறா, அவ ஏசி வாங்கிட்டா, அவ பைக் வாங்கிட்டா, அவ இப்படி இருக்கா அப்படி இருக்கா, நீ தான் இருக்கிறிய தண்டம், அவங்க வீட்டுக்காரர் எப்படியெல்லாம் பார்க்கறாரு, எப்படியெல்லாம் அன்பு பா அன்பு காட்டுறாரு அப்படின்னு சொல்ல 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 தாம் புருஷனுடைய சிந்தனை தாம் மனைவியினுடைய ஆசைய ஏக்கத்தை நிறைவேற்ற முடியாம வேலை செய்யற இடத்துல இருக்கிற பொருள் மேல கை வைக்க போகும் மனசு. பணத்தை பார்க்கும் பொழுது அதை எடுத்துக்கொள்வதற்கு மனசு போகும். இப்படி தவறான வழியில வழி நடத்தும் உலக பொருட்கள் மீது வாஞ்சை இருக்கும் பொழுது சவுலை பார்த்த ஆண்டவர் சொன்னாரு, அமலேக்கியரை நீ மேற்கொண்டு அமலேக்கியருடைய பொருளை நீ கை வைக்க கூடாது, அதையெல்லாம் அழிச்சிரு. ஆனா சவுலு மேற்கொண்டான் அமலேக்கியரை. அந்த பொருட்களை பார்க்கும் பொழுது ஒரு சிலது அவனுடைய கண்ணுக்கு நலமா இருந்துச்சு, இன்பமா இருந்துச்சு, விலையேற பெற்றதா இருந்துச்சு. இதை போய் ஆண்டவர் அழிக்க சொல்றாரு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டான். ஆண்டவர் அதை பார்த்துட்டு இவனை ராஜாவா அபிஷேகம் பண்ணது எனக்கு மனஸ்தாபமா இருக்கிறது என்று வேதனைப்பட்டாரு. சிங்காசனத்தை சவுல்ட்ட இருந்து பிடுங்கிட்டாரு, ராஜ பதவியிலிருந்து அவனை இறக்கிட்டார். பிரியமானவர்களை, ஆகாப் ராஜாவை பார்க்கும் பொழுது நாபோத்தின் திராட்சை தோட்டம், அந்த தோட்டத்து மேல ஒரு வாஞ்ச, அந்த தோட்டத்து மேல அவனுக்கு ஒரு பெரிய ஏக்கம். அதை எப்படியாவது அடையணும், அதை எப்படியாவது தனக்கு சொந்தமாக்கிக்கிறணும். அந்த துடிப்பு நாபோத்தை இவன் கொலை செய்த கொலைகாரனாய் மாற்றினது பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட வாஞ்சையும் ஏக்கமும் நமக்கு வேண்டாம். ஆனா தாவீதை குறிச்சு பாருங்க, சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று இரண்டுல பார்க்கும் பொழுது, தேவனே நீரே என் தேவன், அதிகாலையில் உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாத்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்துல என் ஆத்துமா உம்மீது ஏக்கமாயிருக்கிறது, என் மாம்சமும் உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவனுடைய சிறுவயதின் நாட்களானது ஒரு வறண்ட நிலத்தை போல, விடாய்த்த நிலத்தை போல, தண்ணீரற்ற நிலத்தை போலத்தான் இருந்தது பிரியமானவர்களே. அவனுடைய சிறு வயதின் நாட்கள் அப்படித்தான் அவன் கழித்தான். பெற்ற தகப்பனாலே அற்பமாய் எண்ணப்பட்டான், தாயினாலே அற்பமாய் ஒதுக்கப்பட்டான், தன்னுடைய குடும்பத்தாராலே அவன் வெறுமையாய் எண்ணப்பட்டான் பிரியமானவர்களே. தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கிறவனாய் காணப்பட்டான். அவன் ஆட்டு தொழுவத்தில உறங்கினான், ஆட்டு மந்தைகளுக்குள்ளாக இரவும் பகலும் கிடந்தான். அவனுடைய சரீரத்திலையும் அவனுடைய வஸ்திரத்திலையும் ஆட்டு தொழுவத்தின் நாற்றமும் ஆட்டு மந்தையின் நாற்றமும் எப்போதும் அவன் மீது இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த நாற்றத்தின் மத்தியில அவனுடைய ஆத்துமாவானது ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் மீது மிகுந்த ஏக்கம் உள்ளதாய், தாகம் உள்ளதாய், ஆண்டவரோடு நெருக்கமா நெருக்கம் உள்ளதாய் இருப்பதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தாவீது அழகாய் சொல்லுகிறான், எப்பொழுது என் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று ஏங்குகிறதை பார்க்கிறோம். ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது கின்னரம் வாசித்து எப்போதும் பாடலை பாடி கர்த்தரை துதித்து கொண்டே இருப்பானாம், மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பானாம். ஆண்டவர் பார்த்தாரு, அவனோடு கூட இருந்தார். கோலியாத்தை ஜெயித்தான், சிங்காசனத்தை கொடுத்தார் தாவீதுக்கு, ராஜாவாக உயர்த்தினார். நாற்றமெடுத்த தாவீதின் வஸ்திரத்துல, நாற்றமெடுத்த தாவீதின் தலையில நறுமண தைலத்தை, ராஜா அபிஷேகத்தை ஆண்டவர் ஊற்றினார், ராஜாவாய் உயர்த்தினார். பிரியமானவர்களே, நாமும் கூட உலக பொருட்களின் மீது வாஞ்சை ஏக்கம் வேண்டாம் பிரியமானவர்களே. மானானது எப்படி ஏங்கி தண்ணீரை தேடுகிறதோ அதே போல நம்முடைய தேவனை நோக்கி ஆத்துமா கதறும் பொழுது கர்த்தர் பரலோக தரிசனத்தை நமக்கு காண்பிப்பார். அவர் பேசுகிற சத்தத்தை நாம் கேட்க முடியும். அவர் ரகசியங்கள், அநேக ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார் பிரியமானவர்களே. கர்த்தர்தாமே நம்முடைய ஏக்கத்தையும் தாகத்தையும் பார்த்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து உயர்த்துவார். ஆமென்.